Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 13ஆம் அதிகாரம் 11-12 வசனங்கள். நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது இரட்சிப்பு சமீபமாயிருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாயிருக்கிறது. இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். அதாவது நாட்கள் பொல்லாதவனானதால் காலத்தை புரோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அந்த நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளை, நாம் அயர்ந்திருக்கிற காலம் அல்ல, சோர்ந்திருக்கிற காலம் அல்ல, இது ஓடுகிற காலம். நாம் ஓட்ட பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற துரிதமாக துரிதமாக ஆண்டவருக்காக நாம் ஓடி எழும்பி ஓடுகிற காலமாயிருக்கிறது. நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் விசுவாசிகளான போது இரட்சிப்பும் சமீபமாக இருக்கிறதை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாக இருக்கிறது. ஆண்டவர் வருகை அதிசீக்கிரம். நாம் இரட்சிப்பு விசுவாசிகளாய் நாம் இருந்தபோது எப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டோமோ, நம்மளுடைய பாவங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறது. நாம் அதனாலே நாம் விடுதலையாயிருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார் என்ற முழு நிச்சயம், பாவ மன்னிப்பு நிச்சயம் நமக்கு வரும்போது ரட்சிப்பு கிடைக்கிறது. அந்த ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாய் இருக்கிறது. அதனால் என்ன, இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார் என்றால், ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு, அந்தகாரமான பாவமான கிரியைகள் எதுவும் நம்மளை அண்டாதபடி அதையெல்லாம் தள்ளிவிட வேண்டும். அது கோபங்களோ, எரிச்சல்களோ, விரோதங்களோ, பகைகளோ, வைராக்கியங்களோ, முறுமுறுப்புகளோ, மாமிசத்து கிரியைகள் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் அந்தகாரத்து கிரியைகளை தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். ஆமேன். ஒளியின் ஆயுதங்கள், நாம் ஆவியின் பட்டயம், வேத வசனம் நமக்கு ஆவியின் பட்டயமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஒளியின் ஆயுதங்கள் இந்த வேத வார்த்தையே. நாம் இதை பிடித்து கொள்ள வேண்டும், இதை நாம் தரித்து கொள்ள வேண்டும். நாம் அதை அந்த ஆர்மர் ஆஃப் காட், அதாவது நமக்கு அந்த எபேசியரில் சொல்லப்பட்டிருக்கிறது, சத்தியம் என்னும் கச்சை அரையில் கட்டினவர்களாயும், நீதி என்னும் மார்க்கசத்தை தவிர்த்தவர்களாயும், சுவிசேஷம் என்னும் பாதரட்சைகளை தொடுத்தவர்களாயும் ஒவ்வொன்றாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பாருங்க, அந்த இரட்சிப்பென்னும் தலை சீரா நம்ம அந்த ஒவ்வொன்றையும் நாம் தரித்து கொள்ள வேண்டும். அதுதான் ஒளியின் ஆயுதங்களை நாம் தரித்து கொள்ள கடவோம். ஏனென்றால் இது கொஞ்ச காலம் என்று பிசாசவன் யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். அவனோடு எதிர்த்து நிற்க வேண்டும். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, துணிவுடன் நில்லுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்கிறார். உங்களுக்கு உலகத்திலே போராட்டம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, இந்த துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அந்த போராட்டத்திலே நாம் எதிர் நின்று ஸ்டாண்ட் பண்ணி நிற்பதற்கு கர்த்தருடைய வார்த்தை நம் இருதயத்திலே விதைக்கப்பட்டிருக்க வேண்டும். நாம் அதை தரித்து கொண்டிருக்க வேண்டும். வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நாம் அந்த வசனத்தின்படி நாம் நடக்கும்போது பிசாசு நம்மளை பார்த்து நடுங்குவான். அப்போது நாம் இதற்காக தான் இரவு சென்று போயிற்று, பகல் சமயமாயிற்று, அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். ஆமென். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளை, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் பேசி கொண்டிருக்கிறார். நாம் முழுமையாக நம்மளை அர்ப்பணிப்போமா? ஒளியின் ஆயுதங்களாகிய வேத வசனத்தை நாம் முழுமையாக தரித்துக் கொள்வோம். நம் வாழ்க்கையில முழுவதுமாக அதை அபியாசப்படுத்துவோம். நம்முடைய நடைமுறைக்கு எப்பொழுதுமே நம்மளுடைய வசனங்கள், வார்த்தை நம்முடைய வாழ்க்கையாக மாற வேண்டும். வாழ்க்கை நம் வார்த்தையாக மாற வேண்டும். அதற்கு முழுவதுமாக நம்மளை ஒப்பு கொடுப்போமா? ஒப்பு கொடுத்து அர்ப்பணிப்போடு இந்த புதிய நாளில் ஆண்டவர் அண்டையில் நாம் ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரை, ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே. இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு புதிய நாளை காணும்படியாக ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த 2025 வருஷத்தின் செப்டம்பர் மாதத்தின் 19ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்து மூலம் எங்களோடு பேசி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஆண்டவரே, நித்திரை விட்டு எழுந்திருத்தக்க வேலையாயிற்று என்று நாங்கள் காலத்தை அறிந்தவர்களாய் ஆண்டவரே, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள ஆண்டவரே, உமக்குள்ளே நாங்கள் பலப்பட ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை முழுவதுமாக வார்த்தையை எங்கள் வாழ்க்கையாக மாற, வாழ்க்கையை எங்கள் வார்த்தையாக மாற ஆண்டவரே அப்பா, வேத வசனங்கள் இருதயத்தில் விதைக்கப்பட்டவர்களாக, அந்த இருதயத்தில் விதைக்கப்பட்ட விதைகளை ஆண்டவரே நாங்கள் எப்பொழுதும் நடைமுறையிலே வாழ்க்கையிலே நாங்கள் அதை அபியாசப்படுத்த ஆண்டவரே எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. நீ அப்படியே ஆசீர்வதித்து அப்பா வழி நடத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். உடைய புதிய கிருபை நாங்கள் நிரப்பி வழி நடத்தி ஆசீர்வதி கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிருபைகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.